எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எபிரேயருக்கு எழுதின நிருபம் 12ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை பாருங்கள். எந்த சிட்சையும் தற்காலத்தில் சந்தோஷமாய் காணாமல் துக்கமாய் காணும், ஆகிலும் பிற்காலத்தில் அதில் பழகினவர்களுக்கு அது நீதியாகிய சமாதான பலனை தரும். பிரியமானவர்களே, தேவனுடைய வசனம் சொல்லுகிற இந்த சத்தியத்தை கவனித்து பாருங்க. எந்த சிட்சையானாலும் தற்காலத்தில், அதாவது நிகழ்காலத்துல அது சந்தோஷத்தை தராதான். சிட்சை என்று சொன்னால் தண்டனை, கடிந்து கொள்ளுதல், கோபம் என்று எடுத்துக்கொள்ளலாம். பிள்ளைகள் தவறு செய்யும் பொழுது பெற்றோர்கள் சில நேரத்தில் கண்டிப்பார்கள். மாணவர்கள் தவறு செய்யும் பொழுது ஆசிரியர்கள் தண்டிப்பார்கள். அடிக்கும் போது பாருங்க, பிள்ளைகளுக்கு அது சந்தோஷமா இருக்காது, வலிக்கும். இந்த வாத்தியார் வந்தாலே அடிப்பாருப்பா அப்படின்னு சொல்ற பிள்ளைகள்லாம் இருக்காங்க. இதைத்தான் இங்க வேதவசனம் சொல்லுது, எந்த சிட்சையும் எந்த தண்டனையும் தற்காலத்துல சந்தோஷமா இருக்காதுப்பா. ஆனா அதுல நீ பழகிட்டின்னா அது உனக்கு நீதியாகிய சமாதான பலியை தரும். அல்லேலூயா. பாருங்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில இஸ்ரவேல் ஜனங்கள் எத்தனையோ விசை தேவனுக்கு விரோதமா கலகம் பண்ணினார்கள், முரட்டாட்டம் பண்ணினார்கள். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய மாட்டாங்க, பொறுமையா இருக்க மாட்டாங்க, அவசரப்படுவாங்க, முறுமுறுப்பாங்க, துணிகரமான பாவத்தை செய்வாங்க. இது நிமித்தமா தேவன் தம்முடைய தீர்க்கதரிசிகளை அனுப்பி கொஞ்ச நாள் எச்சரிச்சு பார்ப்பாரு. கடைசியில பாத்தீங்கன்னா அவர்களை சிறையிருப்புக்கு ஒப்பு கொடுத்துருவார். போ, நீ கீழ்ப்படியவே மாட்டிக்கா, முரட்டாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கா, விசுவாசம் இல்லாம இருக்கா, அதனால அந்நிய தேசத்துல அவர்களை விற்று போட்டுவார் அடிமைகளா. அப்படி அடிமைகளை விற்று போட்டதுனால இஸ்ரவேல் ஜனங்கள் ஒடுக்கப்பட்டாங்க, நொறுக்கப்பட்டாங்க. அப்புறம் அங்க உட்கார்ந்து ஆண்டவரே நாங்க பாவம் செஞ்சிட்டோம், எங்களை மன்னியும், எங்களை திருப்பி கொண்டு வாரோன்னு சொல்லி ஜெபிக்கும் போது ஆண்டவர் அவர்களை திருப்பி கொண்டு வந்தார். பாருங்க, சிட்சை எதுக்கு, தண்டனை எதுக்கு? ஒரு மனிதன் தவறு செய்யக்கூடாது என்பதற்காக. தவறு செய்யும் பொழுது தண்டனை வருது. ஆனா அது தண்டிக்கப்படும் பொழுது சந்தோஷமா இருக்காது. ஆனா அதுல பழகிட்டோம்ங்களா, ஓஹோ நான் தப்பு செஞ்சாதான் ஆண்டவர் எனக்கு ஒரு சின்ன தண்டனை தருவார். வேதவசனத்துல சங்கீதக்காரன் சொல்றார்ல, நான் என் இருதயத்துல அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேன்னா தேவன் என் ஜெபத்தையே கேட்க மாட்டார் அப்படின்னு சொல்றார். அப்ப கவனிங்க, பாவம் தேவனுடைய பிள்ளைக்கும் தேவனுக்கு இடையில ஒரு பெரிய பிளவை உண்டு பண்ணிரும். பாவம் நன்மையானதை தடுக்கும். அப்போ சிட்சை தான் வரும். சிட்சைங்கிறது சில நேரம் உங்களுக்கு வர வேண்டிய நன்மையை வரவிடாதபடி தடுக்கும், அது ஒரு சிட்சை. சிட்சைங்கிறது சில நேரம் உங்க ஜெபத்துக்கு தேவனிடத்துல இருந்து பதில் வராது, அதுவும் ஒரு சிட்சை. சிட்சைங்கிறது சில நேரம் நீங்க எங்கேயாவது விழுந்து கை காலை உடைச்சுக்கிடுவீங்க, அதுவும் ஒரு சிட்சை தான். பிரியமானவர்களே, ஆகவே தேவனுடைய சிட்சையை கண்டு சோர்ந்து போகாதீங்க. தேவன் சிட்சிக்கும்படிக்கு நடந்து கொள்ளாதீங்க. சிட்சை உங்களை திருத்துறதுக்கு, அது சமாதானத்தின் பாதையில நடத்துறதுக்கு என்கிறத புரிந்து கொள்ளுங்க. நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். உங்க அன்பின் கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். உடைய பிள்ளைகள் இந்த சிக்ஷையில பழகியிருப்பார்கள் என்றால் ஆண்டவரே அந்த சமாதானம் அவர்களுக்கு உண்டாகட்டும். இனி தாங்கள் சிட்சிக்கப்படாதபடிக்கு கர்த்தருக்குள் தங்களை காத்துக்கொண்டு உண்மையாய் உத்தமமாய் வாழ்ந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.